விஷாலை ஓரம் கட்ட udhayanidhi சதி, திமுகவுக்கு எதிராக தயாராகும் vishal. இரண்டாயிரத்து எட்டு திமுக ஆட்சி கால கட்டத்தில் தமிழ் சினிமாவுக்குள் நேரடியாக அடியெடுத்து வைத்தது udhayanidhi ரெட் ஜெயின் மூவிஸ் நிறுவனம். இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினொன்று ஆட்சி காலகட்டத்தில் சன் பிக்சர்ஸ், ரெட் ஜெயின் மற்றும் தயாநிதி அழகிரியின் கிளவுட் நைன் உள்ளிட்ட திமுக குடும்ப நிறுவனங்கள் கோலிவுட்டை மொத்தமாக விலைக்கு எடுத்தது. ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் திமுக கட்டுப்பாட்டிற்குள் சென்றது. அதனை நிரூபிக்கும் வகையில் பாச தலைவனுக்கு பாராட்டு விழா என்ற பெயரில் அப்போதைய முதல்வர் கருணாநிதிக்கு தமிழ் சினிமா நட்சத்திரங்கள் ஒன்று கூடி பாராட்டு விழாவை நடத்தினர். அந்த விழாவில்தான் இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு எங்களை கட்டாயப்படுத்தி அழைக்கிறார்கள் என்று நடிகர் அஜித் தைரியமாக கருணாநிதி முன்னிலையிலேயே தீரனாக பேசினார். அதற்கு கருணாநிதி அருகில் அமர்ந்திருந்த ரஜினிகாந்த் எழுந்து நின்று கைத்தட்டி அஜித்தின் பேச்சை வரவேற்றார். இதிலிருந்தே திரை பிரபலங்கள் வேறு வழியின்றி திமுக திரைத்துறையில் செய்து வரும் அட்டூழியங்களை பொறுத்து கொண்டு இருந்து வருகின்றனர் என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. அடுத்து இரண்டாயிரத்து பதினொன்று முதல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறையும் வரை திமுக தயாரிப்பு நிறுவனங்கள் தலை தூக்காமல் இருந்தன. அதன் பிறகு சன் பிக்சர்ஸ் பெரிய நடிகர்களுடன் கைகோர்த்து சர்க்கார், பேட்ட உள்ளிட்ட பெரிய படங்களை தயாரிக்க தொடங்கியது. அப்போதும் ரெட் ஜெயின் கமுக்கமாக அடக்கி வாசித்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் முன்பு இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினொன்று காலகட்டத்தில் இருந்ததை விட முழு ஆதிக்கத்தை ரெட் ஜெயின் நிறுவனம் தமிழ் சினிமா மீது செலுத்தி வருவதாக குற்றச்சாட்டு இருக்கிறது. பெரும்பான்மையான படங்களை ரெட் ஜெயின் ரிலீஸ் செய்தாலும் ரெட் ஜெயின் ரிலீஸ் செய்யாத படங்களுக்கும் ரிலீஸ் தேதி குறித்து வருவதும் தள்ளி வைப்பதும் ரெட் ஜெயின் தான் என்ற குற்றச்சாட்டு தமிழ் சினிமாவில் இருந்து வருவதும் கவனிக்கத்தக்கது. இது குறித்து மூன்று மாதங்களுக்கு முன்பு நடிகர் vishal ஒரு படத்தை தள்ளி ரிலீஸ் செய் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. சினிமாவை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்படி சொன்னவர்கள் யாரும் உருப்பட்டதாக சரித்திரம் கிடையாது. யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? நீங்கள் தான் குத்தகைக்கு எடுத்தீர்களா என்று அந்த நிறுவனத்தில் இருப்பவர்களிடம் கேட்டேன். நீயும் படத்தை ரிலீஸ் செய்ய நானும் ரெடி செய்கிறேன், மக்கள் முடிவு செய்யட்டும் என்று முதுகெலும்போடு ரெட் ஜெயினை எதிர்த்து பேசினார். இதற்கிடையே ரத்தினம் படம் ப்ரமோஷனில் உங்களுக்கு இபிஎஸ் பிடிக்குமா ஓபிஎஸ் பிடிக்குமா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு எனக்கு ஐபிஎஸ் தான் பிடிக்கும் என்று பதிலளித்தார். இந்த நிலையில் நான்கு நாட்களுக்கு முன் கடலூர் மாவட்டத்தில் தனது ரசிகர் மன்ற நிர்வாகி இல்ல விழாவில் பங்கேற்ற vishal பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிய போது, அரசு ஏன் சினிமாவிற்கு வர வேண்டும்? போன அரசாங்கம் சினிமாவிற்கு வரவில்லை, சினிமாவிற்கு வரவேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பொதுப்பணித்துறையை செய்தாலே போதுமே, சினிமா துறை சினிமா துறையாகவே இருக்கட்டும் என்று அடுத்த அடியை ரெட் ஜெயினுக்கு கொடுத்தார். இவ்வளவு நாட்கள் பொறுமையாக இருந்த udhayanidhi தரப்புக்கு இது எரிச்சலை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் vishal முந்தைய ஆட்சியில் இது போல ஏதாவது நடந்திருக்கிறதா என்றும் கம்பேர் செய்து பேசிவிட்டார். ஆகையால் பொறுத்தது போதும், இனி விஷாலை டார்கெட் செய்து அடிக்கலாம் என்று udhayanidhi தரப்பு முடிவெடுத்து விட்டதாக தகவல் பரவி வருகிறது. இந்த பரபரப்பு சூழ்நிலையில் நேற்று சென்னை வடபழனியில் தனியார் ஹோட்டல் ஒன்றில் தமிழ் தயாரிப்பாளர் சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் vishal தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்த காலகட்டத்தில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது என்று காரணம் காட்டி நடிகர் விஷாலை வைத்து படம் எடுக்கும் இயக்குனர், தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் சங்கத்துடன் ஆலோசித்த பிறகே பணிகளை தொடங்க வேண்டும் என்று விஷாலுக்கு எதிராக அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ் திரைத்துறையில் திமுகவின் ஆதிக்கத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர் என்பதால் முதற்கட்ட நடவடிக்கைகளில் udhayanidhi stalin தரப்பு மறைமுகமாக இறங்கியுள்ளது. இதற்கு எதிராக நிச்சயம் நடிகர் vishal தமிழ் திரைத்துறையினரை ஒன்று திரட்டுவார் என்றும் சினிமா மற்றும் அரசியலை கூர்ந்து கவனிக்கும் விமர்சகர்கள் கருதி வருகின்றனர். udhayanidhi stalin, vishal இருவரும் கல்லூரி காலத்திலிருந்து நண்பர்கள். உதயா உதயா என்று udhayanidhi ஸ்டாலினை vishal அழைப்பதும் இருவருக்கும் இடையேயான பரஸ்பர நட்பை தொலைக்காட்சி பேட்டிகளிலும் நிகழ்ச்சிகளிலும் நாம் பார்த்திருப்போம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி vishal உதயநிதிக்கு எதிராக மாறுவார் என்ற கேள்வி அனைவரது மத்தியிலும் இருக்கத்தான் செய்கிறது. திரைத்துறையிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அனைவரது கவனத்தையும் எதிர்பார்ப்பையும் கொண்டு நடிகர் விஜய் களத்துக்கு வருகிறார். இவருக்கான வெளிச்சத்தை குறைக்க அதே திரைத்துறையில் இருந்து தனது நண்பரான விஷாலை udhayanidhi ஏவி விட்டு அரசியல் காய் நகர்த்துகிறார் என்று சொல்லப்படுகிறது. அரசியலை கூர்ந்து கூர்ந்து கவனித்து வருபவர்கள் கருதி வருவதும் மறுக்க இயலாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.